மேல்மலையனூர் அங்காளம்மன் திருக்கோயில். ஸோ இதுதான் உங்களுக்கு என்ட்ரன்ஸு, மெயின் என்ட்ரன்ஸு தெரியுதுங்களா? ஆக்சுவலி இங்கே தான் டிக்கெட் கவுண்டர் இருக்கும் கீழே, நீங்கள் வாங்கிட்டு உள்ளே போகலாம். ஆ பொது தரிசனமும் இருக்குது. என்ன அந்த க்ரௌட் அதிகமாக இருக்கும் வழக்கம் போல் எல்லா கோயிலும் இருக்கிற மாதிரி. ஸோ வரவங்களுக்கு தங்கிறதுக்கான ரூம்ஸ் கீழே வச்சுருக்காங்க, ஃபெசிலிட்டி இருக்குது. இது கோயிலோட சேர்ந்தது. வெளியே நிறையா இருக்குது. இது டேரெக்டாக டெம்பிளோட இது. அது அப்படியே வந்தீங்கன்னா அந்த கோயில் எதிர்க்கே அந்த பொங்கல் வைக்கிறாங்க இல்லையா, பொங்கல் வைக்கிற இடம் இது. தனியாக ரூம்ஸ் நல்லா கட்டி கொடுத்துருக்காங்க. ஸோ மழை வெயில் காற்று ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, வரவங்க ஈஸியாக பொங்கல் வைக்கலாம். ரெண்டாவது அவங்களுக்கு தேவையான சொல்லிகள்லாம் இங்கே விற்கிறாங்க. பொங்கல் வைக்க வரவங்கன்னா சொல்லிகள் நிறைய கீழே விற்கிறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்றைக்கி சனிக்கிழமை அமாவாசை, இன்றைக்கி மூணாவது நாள், அதனால் கூட்டம் அவ்வளோ இல்லை. நம்ம கோயில் இருக்க ஒரு ஹைட்டான ஒரு இடம் இருக்குது, அங்கே தான் ஃபோட்டோ ஷூட் பண்ணுறோம். ஓகே, அப்படியே சரௌண்டிங் பாருங்கள். இதுதான் அந்த ஹைட்டான இடம். அதாவது ஒரு ஸ்தூபி மாதிரி ஒன்று இருக்குது. இது வந்து கோயிலுக்கு பின்னாடி சரௌண்டிங்கு ஃபுல்லாக அமைதியாக தான் இருக்குது. I think அதெல்லாம் தங்குற இடமா இருக்கும் தான் நினைக்கிறேன். ரெண்டு ரூம்ஸ் நிறையா இருக்குது, பச்சை கலர் பில்டிங். வெளியில் அந்த பக்கம் கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருக்குது. அதான் விசேஷம்னால வர முடியாது. இன்றைக்கி கொஞ்சம் ரம்ஜான்றதால அவ்வளோ கூட்டம் இன்றைக்கி அவ்வளோ தெரியல. ஒருவேளை உள்ளே போனால் தெரியும் கவுண்டரில். ஓம் சக்தி பராசக்தி. இந்த கோயிலே தான் ஒரு இடம். அம்மா அந்த குறி சொல்கிறது. சிலர் சிலர் கையில் வந்து சிகப்பு குங்குமம் அகல விளக்கு வச்சுருக்காங்க. அதை வச்சு ஆசீர்வாதம் பண்ணி மஞ்சள் குங்குமம் நெத்தியில் வச்சு விட்றாங்க. சிலர் எலுமிச்சம்பழம் கையில் கொடுத்தீங்கன்னா அது வந்து உங்களுக்கு அதை தான் உங்களுக்கு திருஷ்டி கழிகிற மாதிரி நெத்தியில் வச்சு கீழே போட்டு மிதித்து கொடுப்பாங்க. அதுக்கு ஒரு பைசா வாங்குறாங்க. நம்மளால் முடிஞ்சதை கொடுக்கலாம், பெரியப்பட்டு கொடுக்கணும். இதுதான் நான் சொன்ன இறங்கின படிக்கட்டு. அப்படியே மேலே வந்தீங்கன்னா இது அப்படியே போகுது, மேலே போகுது, மேலே போகுது. அது ஸ்தூபி மாதிரி. இது ஸ்தூபி இல்லை, பக்கம் தான். இதுதான் ஸ்தூபி. ம் இதுதான் இடம், பொங்கல் வைக்கிற இடம். பக்கத்தில் தான் bathroom toilet, free bathroom toilet தான். நம்ம வந்து பொங்கல் வைக்கிற இடத்துக்கு வந்திருக்கிறோம். சரியாக ஒரு கிளான்ஸ் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு. பொங்கல் வைக்கும் கூடம் தனித்தனியாக இண்டிவிஜுவலாக கொடுத்துருக்காங்க. அப்படியே வச்சுக்கலாம். நீங்கள் அப்படியே வச்சுட்டு வெளியே வருவாங்க. பொங்கல் வைக்கும் கூடம் மலையனூரில். இது நேராக தெரியுது இல்லையா, அதான் அங்காளம்மா என்ட்ரன்ஸு தெரியுதா? அங்காளம்மன் திருக்கோயில். பொங்கல் வைக்க வந்தீங்கன்னா இங்கே சொல்லிலாம் நிறைய கிடைக்குது, அவங்களே விற்கிறாங்க. நம்ம எடுத்துகிட்டு வரணும்னு அவசியம் இல்லை, விற்கிறாங்க. ரேட்டு தான் எவ்வளோன்னு தெரியல, எல்லாம் விற்கிறாங்க, இங்கே விற்கிறாங்க. கடைசியில் அது ஆடு வெட்டுறது கோழி வெட்டுறதெல்லாம் உரிச்சி தராங்க போல். அங்கே ஒரு தனியாக அதை செஞ்சுக்கிறாங்க. சின்னதாக பக்கத்தில் ஏதாவது பாறை மாதிரி ஹைட்டாக நின்றுங்கிறாங்க. அது என்னன்னு போய் பார்க்கணும். இது வந்து வெளியிருந்து வரவங்களும் தங்குற பங்களா. இது தங்குற பங்களானா ரூம்ஸ், அவ்வளோதான். மற்றபடி பாத்ரூமு டாய்லெட் அதெல்லாம் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. ஓகேங்களா? ரைட்.